வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars ஷாப் வீடியோ போட்டு 10வது வண்டி கொடுக்குறேங்க. 9 வண்டி கொடுத்துட்டு 11வது வண்டிங்க. 10 வண்டி கொடுத்துட்டேன். காலையில ஒரு வண்டி போயிடுச்சு. இண்டிகா திருநெல்வேலியிலேருந்து வந்தாங்க. நேற்று வீடியோ போட்டேன். திருநெல்வேலியிலேருந்து 550 கிலோமீட்டர் வந்து காலையில் எடுத்துன்னு போயிட்டாங்க. போயின்னு இருக்காங்க. சிங்கிள் ஆள் வந்து எடுத்துன்னு போனாங்க. நல்லபடியாக கொடுப்போம். அதே மாதிரி டாடா கிராண்டு சூப்பராக இருந்துச்சு. 6939 வண்டி நம்பரு. டாடா கிராண்டு வீடியோல இருக்குன்னு காமிச்சேன். சோல்ட் ஆயிடுச்சு. 11வது வண்டி கொடுக்குறேன். இந்த 3 நாள்ல 11வது வண்டி. சென்னையிலேருந்து வராங்க. சென்னையிலேருந்து வந்து அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க. 3 நாளைக்கு முன்னே இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுப்போம். என் சப்ஸ்கிரைபர் தான். அங்கேருந்து என்கிட்ட வராங்கன்னா தெளிவாக கொடுப்பாங்க. ஆயில் அடிக்காத, ஆயில் அடிக்கிற வண்டி எந்த வண்டியுமே என்கிட்ட வராது. இதை புக் கொடுக்குறேன். அவர் கமெண்ட் சொல்லுவார், கேட்டுங்க. வாங்கம்மா, நீங்களும் கை வைங்க.
வாங்கி.
வாங்குங்க.
சரி சரி.
பார்த்து பொறுமையா பொறுமையா செய்யுங்க. பிடிங்கம்மா, எல்லாம் பிடிங்க.
குரு வாடா.
பாப்பா வச்சுங்கம்மா, நல்லபடியா. நன்றி. பேசுங்க.
பேசலாமா?
ஆ, பேசுங்க.
ரொம்ப thanks sir, first of all.
ரொம்ப நன்றிப்பா, thank you.
நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்திருந்தேன். அதுக்கு முன்னாடி செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் லீவ் போட்டு வந்தேன். சார் வந்து பார்த்தோன்னே பிடிச்சிருச்சு. சார்கிட்ட பேசினேன். எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து நான் அட்வான்ஸ் பண்ணிடுறேன் சார்னு சொன்னேன். கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்கன்னேன். அதே மாதிரி கஸ்டமர்கிட்ட பேசி நான் எக்ஸ்பெக்ட் பண்ண வேலையிலே முடிச்சு கொடுத்தாரு. ரொம்ப thanks. அதுக்கப்புறம் நீ நல்ல நாள்னு சொன்ன சார்கிட்ட சொன்ன டேட்டோட முன்னாடி தான் கேட்டிருந்தேன். அதுக்கும் ஒரு எதுவுமே வரி பண்ணிக்காம நல்லா எல்லாமே பண்ணி கொடுத்தாரு. அதுக்கு ரொம்ப thanks sir.
சரிப்பா, நீங்கள் எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லுவீங்க?
நான் சென்னையிலேருந்து வந்தேன். வண்ணாரப்பேட்டையில் இருக்கு வீடு.
சரிப்பா.
ஓகே.
ரொம்ப நன்றி. வந்து ஃபேமிலியோட அது நன்றி. நன்றிப்பா, நன்றிப்பா. தர பொருளை தரமாக கொடுப்பாங்க. சூப்பராக இருந்துச்சு வண்டி. லோ பட்ஜெட்டுக்கு முடிச்சு கொடுத்தேன். ரொம்ப லோ பட்ஜெட்டுக்கு தான், சரிங்களா? அவரோட டீலர் தான். லோ பட்ஜெட்டுக்கு நான் வாங்கி கொடுத்தேன். நல்ல வண்டி, பக்காவாக இருந்துச்சுங்க. பக்கா கண்டிஷனு. ஒரு வண்டி Bismillah காசை நம்பி வந்தாங்க, எடுத்துட்டாங்க. சரிப்பா, தேங்க்யூப்பா.
ஓகே.
ஓகே, தேங்க்யூப்பா. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போங்க. ஸ்வீட் கொடுத்து வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. தர பொருளை தரமாக கொடுப்போம். Bismillah காசை நம்பி வாங்க. தெளிவான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். நல்லா இருந்துச்சு. இந்த பூஜை போட்டு அவங்க வண்டி எடுக்க போகிறாங்க. ஃபேமிலியோட வந்தாங்க, அட்வான்ஸ் கட்டினாங்க. நீட்டான வண்டி, சோல்ட் ஆயிடுச்சு. வேற வண்டி வந்து அப்டேட் பண்ணுறேன். வேற வண்டிங்களாம் நிறைய வண்டி இருக்கு. எது வந்தாலும் அந்த நேரில் வந்து பாருங்க. பக்கா கண்டிஷன் இருக்க வண்டிங்க எல்லாமே நேரில் வந்து பாருங்க. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், இல்லைன்னா கொடுக்க மாட்டேன். இதுக்கப்புறமா விஸ்டா ஒன்று வீடியோ வரும்போது இப்போ அடுத்தது ஜென் எக்ஸில் வரும் வீடியோ எல்லாம் பாருங்க. Bismillah காசை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. டாடா கிராண்டு வேற லெவலுங்க. பூஜை போடுறாங்க. கொடுக்குற பொருளை சுத்தமாக கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம். தெளிவாக இருந்தால் தாங்க கொடுப்போம். Bismillah காசுல வீடியோ போடாமல் அட்வான்ஸ் ஆயிடுச்சு. அட்வான்ஸ் ஆயிடுச்சு. எனக்கு டெலிவரி எடுக்க போகிறாங்க Bismillah காசுல. அடுத்தது நம்மள்ட்ட பாருங்க, வேறு வேறு வண்டிங்க இருக்குது. இருக்கிற வண்டிங்க உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு வண்டியும் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது. இது பக்கா கண்டிஷனில் இருந்த வண்டி டாடா கிராண்டு. பூஜை போட்டு வண்டி எடுத்துன்னு போக போகிறாங்க. சென்னை கஸ்டமர், சென்னையிலேருந்து வந்தது. பக்கா கண்டிஷனுங்க, தெளிவான வண்டி. கொடுத்தா நல்ல பொருள் கொடுப்போம், எல்லாம் கொடுக்க மாட்டோம் நம்ம. Bismillah cars பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இது வீடியோ போடல, ஷாப்படியில் இருக்குன்னு மட்டும் தான் காமிச்சேன். இதுன்னு தனி வீடியோ போடல. வீடியோ போடாமலே வண்டி விருங்குது. பக்கா Bismillah காசை நம்பி வந்தாங்க. சென்னை கஸ்டமர்லேருந்து எவ்வளோ கடை இருக்குது, அதை விட்டு நம்மள்ட்ட வராங்க. தர பொருளை தரமாக கொடுப்போம். ஒரு லோ பட்ஜெட்டுக்கு சிங்கிள் ஓனர் டாடா கிராண்டு கொடுத்துட்டேங்க.
வண்டி பூஜை போட்டு இருக்கிறாங்க. எடுப்பா எடுப்பா, வண்டி எடுப்பா. ஆமாம், தந்தா நல்ல பொருள் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுக்க மாட்டோம். அட்வான்ஸ் கட்டியிருந்தாங்க 4 நாளைக்கு முன்ன. இதை டெலிவரி ஆகுது. ஷாப் வீடியோ போட்டு பக்கா கண்டிஷன் இருந்துச்சுங்க. 11வது வண்டி, 10 வண்டி கொடுத்துட்டேன். நேற்று வீடியோ போட்ட இண்டிகா இன்னைக்கு இல்லைங்க. நேற்று போட்ட இண்டிகா இன்னைக்கு இல்லை. திருநெல்வேலியிலேருந்து வந்து எடுத்துட்டாங்க சிங்கிளாக வந்து. இது ஃபேமிலியாக வந்து எடுக்கிறாங்க. கொடுக்குற பொருளை தரமாக கொடுப்போம். Bismillah cars நம்பி வந்தால் எப்பவுமே பெஸ்ட்டாக கொடுப்போம். அந்த டெலிவரி எடுத்துட்டாங்க. நம்பி வாங்க, நல்ல பொருள் எடுத்துப்போங்க. வீடியோ பாரு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.